பேச்சுலர் ரூமில் இருக்கீங்களா? இதோ சுடு சுட டேஸ்டான முட்டை குழம்பு செஞ்சுட்டா இனி ஹோட்டல் தேவையில்லை. இன்று நாம் பண்ண போகிறது சிம்பிள் ஆனாலும் சூப்பர் டேஸ்டான பேச்சுலருக்கான முட்டை குழம்பு. சிறு சிறு டிப்ஸும் குறைந்த சாமானில் ருசியான சாப்பாடு ரெடி பண்ணுற ஒரு சீக்ரெட் வீடியோவில் தெரிய போகுது. வீடியோ முடிவு வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதை பாருங்க, இப்போ வந்து பேச்சுலருக்கு வந்து நிறைய பேருக்கு கறி வாங்கலாம் காசு இருக்காது. அதெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், முட்டை குழம்ப கறி குழம்பா செஞ்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா இப்போ எங்கள் நாங்கள் ரூமில் வந்து நாலஞ்சு பேர் இருக்கிறோம். ஸோ எங்களுக்கு கையில் வந்து காசு இல்லைன்னு வச்சுக்கலாம், அதை தெரிஞ்சுக்கிறேன். ஆனால் முட்டை குழம்ப கறி குழம்பு மாதிரி செய்யறதுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ அதுக்கு என்னென்னலாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். கிராம்பு, ஸ்டார் பூவு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கடல் பாசி, அது இல்லாமல் பட்டை. ஃபஸ்ட்டு எடுத்து நான் ஆக்சுவலாக எண்ணெயில் வதக்கிவேன். அதுக்கு அடுத்து ஒரு நாலு தக்காளி, ஒரு வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி அழகாக வச்சுக்கிட்டேன். அதுக்கு அடுத்து நூக்கல். நூக்கல் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு கொதி வச்சு வேக வச்சுட்டேன் குக்கரில். எதுக்குன்னா இதை ஸ்ட்ரெயிட்டாக போட்டால் நறுக்கு நறுக்குன்னு வேகாது. அதால் ஒரு கொதி வச்சு நல்லா வேக வச்சு வச்சுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு நூக்கல் இல்லை அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்யறதுக்கு போயிடலாமா? இப்போ பாருங்கள், வானலை வச்சுட்டேன். அதான் ஆக்சுவலாக நான் வந்து இப்போ பேச்சுலர் வீட்டில் இதுதான் இட்லி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சட்டி. அதை வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன் ரெடியாக. இப்போது ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன்னா அதில் லவங்கம் போட போகிறேன். அதுக்கடுத்து ஸ்டார் பூ, அதால் தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டோம். இப்போ வந்து திரும்ப என்ன பண்ணுறோம், இதில் பட்டையை போடுறோம். பட்டை கூடவே ஏலக்காவையும் போட்டுக்கலாம். அடுத்து கடல் பாசி. இப்போ வந்து அடுப்பு வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறோம். அதுக்கடுத்து பிரிஞ்சி இலை, வெங்காயத்தை போட ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே இதுவாகிடுச்சு. அதில் இப்போ வெங்காயம், இப்போ வெங்காயம் வந்து பொன்னிறமாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கணும். தக்காளி ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் நல்லா பாதி வதங்கும் போது பச்சை மிளகாய் போடணும். இது கொஞ்சம் வதக்கட்டும், நான் அப்புறம் போடும்போது உங்களுக்கு சொல்கிறேன். மிளகு கொஞ்சம் நம்ம இதில் போட்டுக்கிறோம் மிக்சியில். அதுக்கு அடுத்து ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ ஜீரகம் போடுறோம் பாருங்கள். இது ஆக்சுவலாக பெருஞ்சீரகம். இப்போ சின்ன சீரகம் அடுத்ததை போடுறேன்.
மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் இது ரெண்டும் மூணு போட்டிருந்தோம் இல்லைங்களா? இது கூட வந்து கொஞ்சோண்டு நான் உடச்சக்கடலை போடுறேன். இது ஆக்சுவலாக எதுக்கு போடுறேன் அப்படின்னா குழம்பு வந்து திக்காக இருக்கும், அதாவது வந்து தண்ணியாக இருக்காது. ஏன்னா முட்டை குழம்புன்றதால நல்லா கொஞ்சம் திக்காக வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு வேறு. இது ஆக்சுவலாக வந்து கிராமத்து ஸ்டைலு. கிராமத்தில் மட்டும்தான் மல்லி இந்த வேர்க்கடலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேர்ப்பாங்க. அது எதுக்குன்னா நல்லா வாசனையாகவும் நல்லா திக்காகவும் இருக்கிறதுக்கு. என்கிட்ட ஆக்சுவலாக வந்து ஓரியண்டல் பவுடராக இருக்குது, புரியுதுங்களா? அதால் நான் உடச்சக்கடலை மட்டும் இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணி அப்படியே அரைச்சிக்கிறேன். பாதி அளவுக்கு நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த நாலஞ்சு நாலு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் தக்காளி வதக்குது, நல்லா வதக்கிடுச்சு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதால் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டாக்கா ஆக்சுவலாக சீக்கிரம் நல்லா வதக்கிடும். அதால் தான் இப்போ கல் உப்பு போட்டேன். கல் உப்பு போட்டுட்டு இன்னும் நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். உப்பு போட்டுக்கிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த டைமில் எப்படின்னாக்கா அடி பிடிக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். அதால் வந்து நல்லா கிண்டிக்கினே இருங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். லேடிஸும் செய்வாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. பட் நம்ம பேச்சுலர்ன்ற போது ஒரு கெத்தாக செய்யணும் இல்லையா? அதுக்கோசம் நல்லா இது. ஆனால் கிண்டிக்கினே இருந்தால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா உப்பு போட ஆரம்பிச்சிட்டாலே அடி பிடிக்கும். அது இல்லாமல் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம், இன்னும் அதிகமாகவே அடி பிடிக்கும். நல்லா கிண்டிக்கினே இருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டாச்சு, நல்லா வதக்கிடுச்சு. நல்லா பாருங்கள், அந்த தக்காளி இதுவே தெரியல பாருங்க நம்ம கட் பண்ணதே அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு இருந்தால் தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த குழம்புல வந்து இது பேஸ்ட்டு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக சில பேர் வந்து லேடிஸே செஞ்சால் கூட வெங்காயம் தக்காளி வதகாது, வதக்க தெரியாமையே அவங்க குழம்பு வச்சுருவாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க, ஜென்ஸை வந்து நூற்றி ரெண்டு குறை சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம வைக்கிற முட்டை குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு வதக்கி இருக்கு பாருங்க. தொக்கு மாதிரி வந்துருச்சுங்களா? இப்போ பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, தக்காளி தொக்கு மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு வதக்கிடுச்சு. இப்போவே நம்ம இதில் என்ன பண்ணணும்னா ஆக்சுவலாக முருங்கைக்காவை போட்டுடலாம். சில பேர் குழம்பு கொதி வந்த பிறகு தான் போடுவாங்க. ஆனால் அப்படிலாம் தேவையில்லை. இந்த மசாலா கூடயே சேர்த்துட்டா பேச்சுலர் தான் நம்மளுக்கு வேலை மிச்சம். நின்று நின்று எதையும் போட வேண்டாம். இப்போவே இதெல்லாம் போட்டு கரெக்டாக அந்த மசாலாவோட நல்லா இதை என்ன பண்ணணும், பெரட்டி எடுத்துடலாம். பெரட்டி எடுத்துட்டா அந்த மசாலாவும் இது ஆக்சுவலாக நல்லா ஊறும். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஏன்னாக்கா அந்த பச்சை வாடை கிழங்குல இருக்கிறதோ இல்லை அந்த முருங்காவில் இருக்கிறதோ எல்லாம் போயிடும். அப்போ அந்த முருங்காய் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க லேடிஸ் இந்த குழம்பு செய்யும்போது இந்த முருங்காய் சரியில்லைன்னு. ஆக்சுவலாக முருங்காய் சரியில்லை, எல்லா முருங்காவும் ஒன்று தான், செய்கிற பக்குவம் தான். இந்த மாதிரி அந்த மசாலாவில் போட்டு முருங்காவை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி, அதாவது எப்படி சொல்கிறது, நல்லா ஹீட் பண்ணிட்டோன்னா அந்த பச்சை வாடை போய் ஆட்டோமேட்டிக்காக நல்லா இல்லாத முருங்காய் கூட நல்லா இருக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், நம்ம மசாலா அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம், உடச்ச கடலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சோம் இல்லைங்களா, அதை அரைச்சதை அதில் போட்டு நல்லா கிண்டி ஹீட் பண்ணியாச்சு. இப்போ அந்த மிக்சியில் இருந்ததை லைட்டாக அரைச்சி கழுவி இதை பாருங்க அப்படியே தண்ணியாக ஊற்றி விட்டுட்டேன். இப்போது நமக்கு இதில் தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறேன். ஆக்சுவலாக இப்போ எதுக்கு தண்ணி ஊற்றும் போது நீங்கள் கவலையப்படாம குழம்பு தண்ணியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு தான் வந்து நான் உடச்சக்கடலை சேர்த்தது. அதாவது பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், சிட்டியில் உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்க.
இது சேர்த்ததுக்கு காரணம் அதுதான். அது இல்லாமல் தனியாத்தூளும் சேர்த்துக்கிறோம். ஸோ அந்த குழம்பு வந்து என்ன தான் பண்ணாலும் தண்ணியாகவே இருக்காது, கட்டியாக தான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக மிளகாத்தூள் கம்மியாக போடணும், ஏன்னா கறி குழம்புல மிளகாத்தூள் அதிகமாக போட மாட்டாங்க. இது கறி குழம்பு கிடையாது, முட்டை குழம்பு இப்போ சொல்கிறேன். ஆனால் நம்ம செய்கிற ஸ்டைல் வந்து கறி குழம்பு. பேச்சுலருக்கு கறி குழம்பு முட்டை குழம்பு மாதிரி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். அதுக்கு தேவையானது அதிகமாக தேவையில்ல, ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் போதும். மசாலா அரைக்கும் போது உடச்சக்கல்லை மட்டும் தான் போட்டு அரைச்சேன், தனியாக போட்டு நான் அரைக்கலை. ஏன்னா என்கிட்ட தனியாக தூளாக இருக்குது அப்படின்றதால. இதை பாருங்கள், இப்போ இந்த தனியாக தூளை ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் ஆக்சுவலாக எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, குழம்பு வந்து தண்ணியாக இல்லாமல் திக்காக கறி குழம்பு மாதிரி இருக்கிறதுக்கு தான் இது எல்லாமே போடுறோம். ஏன்னா பேச்சுலருக்கு முட்டை குழம்பு தான் கறி குழம்பு. அதுக்கு தான் நான் என்ன பண்ணுறேன், அந்த தனியாத்தூள் போட்டேன். தனியாத்தூள் போடும்போது திக்காக இருக்கும். அதுக்கு அடுத்து கொஞ்சோண்டு கரம் மசாலா லைட்டாக போட்டுடலாம், லைட்டாக போட்டுடலாம். இப்போ நம்ம தேவையான எல்லா மசாலா போட்டு குழம்பு பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இன்னும் குழம்பு கொதிக்கவே இல்லை, ஆனால் குழம்பு திக்னஸ் இருக்குது பாருங்கள். எங்களுக்கு தேவை நாலு பேர், நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் வச்சுட்டேன். அருமையான கறி குழம்பு வச்சுட்டேன். ஆனால் முட்டையை போட்டு சாப்பிடுவோம் முட்டை குழம்பு. பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் குழம்பை கீழே இறக்க போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த முட்டையை நம்ம இப்போ வந்து முட்டை குழம்புக்கு முட்டையை அவிச்சு வச்சுருக்கிறோம். இந்த முட்டையை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு அஞ்சு ஆறு கீறு நல்லா அப்படி கீறி விட்டுக்கிறோம். இது எதுக்கு கீறுறோம் அப்படின்னா, அந்த குழம்புல இருக்கிற சாறு எல்லாமே உள்ளே இறங்குறதுக்கு தான் இதை கீறி விடுறோம் ஆக்சுவலாக. அப்போ தான் அந்த முட்டை டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா அவிச்ச முட்டை சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் இதை நல்லா நம்ம கீறி விடுறோம் இல்லையா. இன்னொன்று, குழம்பு இறக்க என்ன அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே இந்த முட்டையை எதுக்கு போடுறோன்னா, அந்த சாறு இது உள்ளே எல்லாமே நல்லா இறங்கி அது வந்து சிக்கனு மட்டன் சாப்பிட்ற ஒரு ஃபீல் வரும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் கொஞ்சம் முன்னாடியே முட்டையை போடுறோம். முட்டை அவிச்சாச்சு தான் இருந்தாலும் முன்னாடியே போடுறதுக்கு காரணம் தான். ஏன்னா அந்த குழம்புல இது நல்லா ஊறணும் இல்லையா, அதுக்கோசம். இப்போது கீறி வச்சிருந்த முட்டையை எல்லாத்தையும் எடுத்து இப்போ நம்ம இப்போ அப்படியே குழம்புல போட்டுடலாம். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து சிக்கனு மட்டன் போடுறேன், உங்களுக்கு இது முட்டை. ஓகே, இப்போ முட்டையெல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஆகிட்ட பிறகு குழம்பை இறக்கிடுவோம். அழகான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த முட்டையில் நல்லா சாறு இறங்கிடுச்சிங்களா? குழம்பு நான் சொன்ன பாருங்க அப்போவே அவ்வளோ தண்ணி ஊற்றுனா குழம்பு திக்காயிடுச்சு. ஆக்சுவலாக நான் இன்னும் வந்து தேங்காய் ஊற்றவே இல்லை. இப்போது குழம்பு நல்லா கொதிச்சு எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. இப்போ தான் தேங்காய் ஊற்றணும். எதுக்கு அந்த தேங்காவை இப்போ ஊற்றுறோம் அப்படின்னா, குழம்புக்கு அப்போ தான் நல்லா வாசனை வரும். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து தேங்காவை முன்னாடியே அரைச்சி ஊற்றுவாங்க. அப்படி அரைச்சி ஊற்றக்கூடாது. குழம்பு டோட்டலாகவே ரெடி ஆகிடணும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த தேங்காய் ஊற்றுங்க, அதோட மனமே வேறு. இப்போ பாருங்கள், தேங்காவை அழகாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதை தேங்காய் ஊற்ற போகிறேன்.
பாருங்க, அழகான ஒரு முட்டை குழம்பு பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. பேச்சுலர் முட்டை குழம்பு. எங்களுக்கு இது கறி குழம்பு. ஓகேங்களா? இப்போது அதை பாருங்கள், தேங்காய்லாம் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஆக்சுவலாக தேங்காய் வந்து குழம்புல நிறையா சேர்த்துக்குங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து தேங்காய் நிறையா சில பேர் சேர்க்கறது இல்லை, கேரளாவில் தான் சேர்ப்பாங்க. சுகர் இருக்கிற பேஷண்ட்டுகளுக்கு கண்டிப்பாக தேங்காய் வந்து நிறையா கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது உடம்புக்கு. அதான் நம்ம வந்து தனியாக கொடுக்க முடியலனாலும் இது மாதிரி நம்ம குழம்புல சேர்த்து கொடுத்தா கூட நல்லது தான். அதில் தான் தேங்காய் சேர்க்கறது. தேங்காய் சேர்த்து குழம்பு அழகாக அருமையாகவும் நல்லா ருசியாகவும் வந்துருச்சு. கம கம கமன்னு வாசனை வருது. இப்போது இந்த டைமில் கோரியண்டர் லீஃப் ஆக்சுவலாக லேடிஸுங்களே கட் பண்ணி போடுறதுக்கு யோசிச்சுக்கின்னு அப்படியே போடுவாங்க. ஆனால் நம்ம பேச்சுலர் இதை பாருங்கள், கட் பண்ணி அழகாக பொடிசாக அப்படியே போட்டுடணும். இப்போ இது வந்து கொதிக்கலாம் தேவையில்ல, அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த ஹீட்டில் இந்த கோரியண்டர் வாசனை அந்த குழம்புலேயே ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. சுட சுட சாப்பாடு எடுத்துக்கிட்டோம். ஏன்னா பேச்சுலர் நாங்கள் எங்களுக்கு தேவையான மாதிரி நல்லா எப்படி சாப்பிடணுமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரைஸ் வாங்கியிருக்கிறோம். ஆக்சுவலாக நீங்கள் எப்படி எந்த ரைஸ்ன்னு தெரியாது. இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஊர்லேருந்து எடுத்து வந்த அரிசி. ஏன்னா எங்களால் அங்கே வாங்க முடியாது இல்லையா, அதால் எங்களுக்கு எங்கள் அப்பா அம்மா கொடுத்து அனுப்புகிற அரிசி அரிசி. இதை பாருங்கள், அருமையான சாப்பாடை பரிமாறியாச்சு. அதுக்கு மேலே ஒரு முட்டை ப்ளஸ் நான் போட்டிருந்த அந்த நூக்கல், முருங்கைக்காய், அந்த காயெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ சுமையாக அருமையான சுவை. இதை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு அந்த சுவை தெரியும். என் பக்கத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸுங்க இருக்கிறாங்க, அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு மற்றதை சொல்லுவாங்க.
இப்போ எல் பாத் எல்லாருமே பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு? இன்னைக்கு பேச்சுலருடைய முட்டை குழம்பு குழம்பு வந்து சப்போஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு யார் குழம்பு செஞ்சாங்க அப்படின்னா என் ஃபாதர் இன் லா தாங்க செஞ்சாங்க. ஸோ அவருக்கு வந்து இந்த குழம்பு மோஸ்ட்டாக அடிக்கடிக்கு அவர் செய்வார். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் செய்யும் போது அப்படியே ஏழு வீட்டுக்கு வாசனை அடிக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்வார். ஸோ நீங்கள் வந்து அவர் எப்படி இன்க்ரீடியன்ட் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மறக்காமல் பாருங்கள். ஏன்னா பேச்சுலருக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா செய்யும்போது கொஞ்சம் லவ்வோடவும் கொஞ்சம் அன்போடவும் செஞ்சீங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ ருசி கொடுக்குங்க. என்னோட வீடியோவே முழுசாக பாருங்க. அப்போ தான் வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோல தெரியும். பேச்சுலர்களே, இந்த குழம்பு உங்களுக்காக தான். நீங்கள் மட்டன் வாங்க முடியல, சிக்கன் வாங்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ உடனே இந்த முட்டை குழம்பு ஒரு கறி குழம்பா செஞ்சு அசத்துங்க. இந்த சண்டே அதுவுமா நீங்கள் செஞ்சு அசத்தி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ்க்கு மறக்காம என்னோட Trending Samayalக்கு ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். என்னுடைய வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இதே மாதிரி டிஷ்ல சந்திக்கும் வரை இப்போ உங்களுடைய அலமேலு விடை பெறுவது. Take care, love you all, bye.